ஆழ்மனத்துடன் பேசி உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உணர ஒரு சுலப முறை. ஏதாவது ஒரு அமாவாசை அன்று ஐந்து கிராம் பசுநெய்யும் ஐம்பது கிராம் நல்லெண்ணெயும் தாமரை நூல் திரியும் வாங்கி கொள்ள வேண்டும். இதை நாம் வீட்டில் இருக்கும் திருவிளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கிலிருந்து நான்கு அடி தூரம் தள்ளி சுத்தமான மஞ்சள் விரிப்பில் விரித்து அதில் நிமிர்ந்து உட்கார வேண்டும். நமது புருவ மத்தியில் நேராக தீபம் எரிய வேண்டும். நூற்றி எட்டு முறைக்கு குறையாமல் தினமும் பின்வரும் மந்திரம் ஜபித்து வர வேண்டும். வாயாலும் சொல்லலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபிணி ஆக்கர்ஷய ஆக்கர்ஷய வா வா சோகா. சரியாக தொண்ணூறு தினங்கள் தீபம் உங்களுடன் பேசுவதை நீங்களே சூட்சமாக உணர முடியும். உங்கள் எதிர்காலத்திலையும் உங்கள் அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளையும் தீர்வையும் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் தடங்களை தாண்டும் வழிமுறைகளையும் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு அந்த தீபமே அல்லது உங்கள் ஆழ்மன நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து பாருங்கள். இந்த பயிற்சி மேற்கொள்ள ஆரம்பத்தில் கண்டிப்பாக அசைவம், மது, புகை தவிர்க்க வேண்டும்.